ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது வாமன அவதாரம். வாமன அவதாரம் வந்து மகாவிஷ்ணுவோட 10 தசாவதாரங்களில் ஐந்தாவது அவதாரம். இந்த அவதாரம் வந்து திரோத யுகத்தில் நடந்ததாக புராணங்கள்லாம் சொல்கிறது. ஸோ இந்த வாமன அவதாரம் பற்றி நம்ம பார்க்கலாம். மகா அசுரனாக இருந்த மகாபலி, இவர் வந்து ரொம்ப தவம் செஞ்சு இந்திரனோட பதவியை வந்து கைப்பற்றினாராம். ஆனால் இவர் வந்து ரொம்ப நல்லாட்சி தான் நடத்தின்னு வந்தாராம். ரொம்ப நல்ல மாதிரி ரொம்ப நல்லாட்சி நடத்தின்னு வந்தாராம். ஆனால் தேவர்கள் மீது ரொம்ப வெறுப்பு கொண்டவராக இருந்தாராம். அந்த காரணத்தினால வந்து தேவர்கள் வந்து அவங்களோட அதிகாரத்தை எல்லாம் இழந்து ரொம்ப கவலையில் ரொம்ப துக்கத்தில் இருந்தாங்களாம். அந்த டைமில் அவ எல்லாரும் தேவர்கள் எல்லாம் போய் என்ன பண்ணாலாம், விஷ்ணு கிட்ட வந்து தஞ்சம் புகுந்தாங்களாம். அப்போ வந்து வாமனன் வந்து இந்த டைமில் தான் வந்து அவதாரம் எடுக்க போகிறார். ஸோ அப்போ விஷ்ணு என்ன பண்ணார் அப்படின்னா, தேவர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற காரணத்தினால புவிக்கு வந்து அதிதி என்ற அரிசி, அதாவது அரசருக்கு வேண்டுகின்ற ஒரு பெண்ணா மற்றும் கச்சிய முனிவருக்கும் பிள்ளையா பிறக்கிறாராம். ஸோ இந்த பிறப்பு வந்து தான் வாமன அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம். வாமனன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப சிறிய உருவம் கொண்ட அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ வாமனன் வந்து ரொம்ப சின்னவராக இருப்பாராம். அப்போ ஒரு டைமில் வந்து மகாபலி அரசர் வந்து பெரிய யாகம் நடத்திட்டு இருந்தாராம். அந்த டைமில் வந்து வாமனன் என்ன பண்ணாராம், நேராக அந்த மகாபலி வந்து அரசர் யாகம் நடத்தி கொண்டிருந்தார்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு தானமாக 3 அடி வேணும் அப்படின்னு கேட்டாராம். அரசர் வந்து மகாபலி அரசர் வந்து தன்னோட அவருக்கு வந்து தர்ம நிலை வந்து அவரோட இயல்பு. ஸோ அந்த இயல்புனால அவர் என்ன பண்ணாராம், சரி நான் உனக்கு 3 அடி தானே நீ கேட்குற, நான் உனக்கு 3 அடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துண்டாராம். ஸோ அப்போ அந்த டைமில் என்ன ஆச்சு, வாமனன் வந்து அவரோட இயற்கை உருவத்தை மாற்றி விக்ரம வாமனனாக ஒரு பெரிய விபரீதமான பெரிய உருவத்தில் தோன்றினாராம். அப்போ வந்து என்ன பண்ணாராம், 3 அடி கேட்டார் இல்லையா, ஸோ அவ்வளோ பெரிய உருவத்தினால என்ன பண்ணாராம், முதல் அடியால் பூமியை அளக்கிறாராம். அப்புறம் ரெண்டாவது அடினால ஆகாயத்தை அளக்கிறாராம். அப்புறம் மூன்றாவது அடி எங்கே அப்படின்னு கேட்குறாராம். ஏன்னா எல்லாத்தையுமே அளந்துட்டார், வேற இல்லை. ஸோ மகாபலியை பார்த்து எனக்கு மூணாவது அடி வேணுமே, நான் எப்படி அளக்கிறது அப்படின்னு கேட்ட உடனேவே மகாபலிக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணாராம், உட்காந்து தலையை குனிஞ்சு தன் தலையை காட்டினாராம். தலையை காமிச்சு இதுதான் என்னோட மூணாவது அடியாக நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஷ்ணு பகவான் வந்து அந்த அற்புதமான அவரோட பக்தியை பார்த்து என்ன பண்ணாராம், இந்த பாதாள உலகத்துக்கு அரசனாவே வந்து மகாபலியை வந்து நியமிக்கிறாராம். ஸோ இந்த வாமன அவதாரத்தில் முக்கிய அர்த்தங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தர்மம் மற்றும் பக்தியின் முக்கியத்துவம் தான் இந்த அவதாரம் நமக்கு சொல்லி கொடுக்கறது. ஆணவத்தோட முடிவு பணிவோட வெற்றி, இதுதான் இந்த அவதாரம் நமக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.